Praise the Lord. When I was meditating Word of God, I saw a very beautiful verse from the chapter Proverb sixteen twenty-eight. So இன்னைக்கு சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி எயிட்ல ஒரு நீதிமொழியிலிருந்து ஒரு வசனத்திலிருந்து உங்களுக்கு புது வார்த்தையும் கற்றுக் கொடுக்க போறேன். அதுல ஒரு பெரிய கான்செப்ட் உள்ளடங்கியது. என்னன்னு கேட்டால், just look at this action. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? Stirring up. So a perverse person stirs up conflict. So இங்க வந்து perverse அப்படின்ற ஒரு நபர், அப்படி அது ஒரு கேரக்டர் பிஹேவியர் என்னன்னா, அவங்க அந்த ஆன்லைன்ல பப்ளிக்கா மற்றவங்களுடைய பர்சனல் மேட்டரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து காண்டம்னேஷன் பண்ணுவாங்க. அதாவது அவங்கள பத்தி அவங்களுடைய பர்சனலை அவங்களுடைய நாலேஜ் இல்லாம அதை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்றது தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக பப்ளிக்ல பண்றாங்க. யூஸ்வலாக நம்ம வந்து ஒருத்தவங்களை கண்டிக்கணும் அப்படின்னா பர்சனலாக அல்லது அவங்க சர்ச் மெம்பர்ஸ்குள்ள தான் அவங்க வந்து கண்டிப்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். பட் பப்ளிக்ல ஆன்லைன்ல ஒருத்தருடைய நாலேஜ் இல்லாம அவங்களுடைய ஏதோ தவறான விஷயங்களை கூட ஒரு பப்ளிக்கா அவங்க பேசுறாங்க, அதை பத்தி அவங்க தெரிவிக்கிறாங்க மக்களுக்கு அப்படின்னா we call this as gossip. So இது வந்து ஒரு புரணி அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு விஷயம், காசிப் அப்படின்றது ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் சொல்றது அப்படின்றத பப்ளிக்ல சொல்லும் பொழுது அதுதான் வந்து நம்ம வந்து பெர்வர்ஸ் பர்சன் சொல்றோம். அவங்க என்ன மாதிரி கேரக்டர் அப்படின்னா, மற்றவங்களை பத்தி பொதுப்படையா ரொம்ப அசிங்கமா அவங்கள பத்தி பேசக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா biblically they are not being encouraged because ஏன்னா இவங்க வந்து மற்றவங்களை பத்தி குறை சொல்லிட்டு, அவங்கள கண்டிக்கிற மாதிரி குறை சொல்லிட்டு, அவங்கள இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒரு கான்செப்ட்ல இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வேர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளின்படி நம்ம நடவாம நம்ம மற்றவங்களை என்கரேஜ் பண்ணி, அவங்க தப்பே செஞ்சாலும் we have to have concern about their behavior and also we have to sit and talk with them uh, in a gentle manner. நம்ம gentle அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி we have to be more polite enough to explain that, to let them come out of that problem. அதுல இருந்து அவங்க வெளிவரதுக்கு நம்ம உதவிகரமா இருக்கணும். So this is the right way to approach people, and even Jesus also approached and encouraged everybody. He didn't get angry very immediately. அவங்க வந்து பொதுவான இடத்துல யாரையுமே வந்து அவர் பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸோ அல்லது டீக்ரேட் பண்ணதே இல்லை. So it is the most important thing to be noted. So நீங்களும் மற்றவங்க என்கரேஜ் பண்ணி பாருங்க. Praise the Lord.